மீண்டும் கட்டியவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அதுவும் மனிதர்களை வைத்து கட்டவில்லை, ஜின்களை வைத்து கட்டினார். ஜின்களை வைத்து கட்டினார். சகோதரர்களே, ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சிம்மாசனத்துக்கு அருகாமையில் நின்று கொண்டு அசாவை பிடித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சூப்பர்வைசிங் நடக்குது. ஜின்கள் எல்லாம், ஜின்கள் ஒரு மோசமான படைப்பு, கட்டுப்பட மாட்டாங்க யாருக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்து என்று தெரிஞ்சா நடக்கிற வேலையை இடையில விட்டுட்டு ஓடிடுவாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை வைத்து கட்டி கொண்டிருக்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மௌத்து வந்து விட்டது. மஸ்ஜிதுல் அக்ஸா இன்னும் கட்டி முடியவில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு நின்று கொண்டு, எப்படி இருக்கும், இவ்வாறு நின்று கொண்டிருக்கும் பொழுது மரணித்து விட்டார்கள். ஜனாசா அப்படியே நிக்குது, ஜனாசா அப்படியே நிக்குது. ஜின்கள் பார்த்தார்கள், அரசர் நம்மை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். கட்டிக்கொண்டே இருந்தார்கள். பள்ளிவாசல் முழுமையாக கட்டப்பட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தின் அசாவை கரையான் கடிக்க ஆரம்பித்தது. அசா இரண்டாக முறிந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜனாசாவாக கீழே விழுந்தார். பள்ளிவாசல் பணி முடிந்தது. அப்பொழுதுதான் ஜின்கள் பார்த்தார்கள், மாதல்ல அலா மௌதிஹி இல்லா தாப்பத்துல் அர்தி தஅகுலு மின் சஅதன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய சம்பவம் இது. ஒரு வருஷம் மையத்தாக நின்று உலகத்தை ஆட்சி செய்திருக்கிறார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். உலகத்தில் காட்ட முடியுமா இப்படிப்பட்ட அரசாட்சியை? அல்லாஹ் நபிக்கு கொடுத்தான் அப்படிப்பட்ட ஆட்சி. நபிமார்கள் எல்லாரையும் லேசா நினைக்காதீர்கள். அல்லாஹுடைய உதவியால் அவர்கள் மையத்தாக நின்று உலகத்தை ஆண்டிருக்கிறார்கள், உலகத்தை ஆண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், ஆச்சரியம், கற்பனைக்கே வருகிறதில்லை. சகோதரர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டி முடிக்கப்பட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மரணித்தார். அதற்கு பின்னால் வந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், பலஸ்தீனில் பிறந்தவர். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனில் பிறந்தவர். அல்லாஹ் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயம், முதலாவது அத்தியாயம் என்ன? சூரத்துல் ஃபாத்திஹா. இரண்டாவது அத்தியாயம் என்ன? சூரத்துல் பக்கரா, பசுமாடு. மூன்றாவது அத்தியாயம் என்ன? சூரா ஆலு இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார்கள் என்பதாக குர்ஆனில் ஒரு சூராவை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அந்த இம்ரானுடைய குடும்பம் வாழ்ந்தது பலஸ்தீன். இம்ரானுடைய மகள் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து வளர்ந்து குமரியாக மாறியது எல்லாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மிஹ்ராபில். மிஹ்ராப் என்றா இமாம் தொழக்கூடிய இடம். இமாம் நின்று தொழுவார்களே, அதுக்கு தான் மிஹ்ராப் என்று சொல்றது. அந்த இடத்தில் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்தார்கள்.
அந்த இடத்தில் வைத்துத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கருவுற்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், புள்ள உருவாகி ஒரு மணித்தியாலத்துக்குள் பெற்றெடுத்து விட்டார் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் உலக அற்புதங்களை செய்து காட்டினான் பலஸ்தீன்ல. சகோதரர்களே, எவ்வளவு பேசலாம் பலஸ்தீனை பற்றி, எவ்வளவு சொல்லலாம் சகோதரர்களே. அதற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்தார். அதற்கு பின்னால் அப்படியே முஸ்லிம்கள் எல்லாம் மதம் மாறி அது முழு உலகமும் குஃபருடைய இருளில் இருக்கக்கூடிய நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்தார். யாரும் உலகத்தில் முஸ்லிம் கிடையாது. முதலாவது முஸ்லிம் பெண்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவது முஸ்லிம் யார்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, இப்படியாக இஸ்லாம் வளர்ந்து கொண்டு போகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களுடைய கரத்துக்கு வரவில்லை. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தார். அபூபக்கர் ஆட்சிக்கு வந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. பலஸ்தீன் கிடைக்கவில்லை. அடுத்த ஆட்சி நடக்கிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதானுக்கு பின்னால் பார்ப்போம் யார் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு.